நாளை ஆடி அமாவாசை வியாழக்கிழமை. அமாவாசை தினத்தன்று மறக்காமல் நம்ம வீட்டு நிலைவாசல்ல முன்னோர்களை நினைத்து இந்த 2 பொருளையும் வைக்கணும். இறந்து போன பெண்களாக இருந்தாலும் முன்னோர்கள் வயதானவர்கள் இறந்திருந்தாலும் அவங்கள மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் மனசில் அவங்க நல்லா நினச்சிக்கோங்க. நம் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கணும், எங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், குலதெய்வத்தின் அருளை பெற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி மனமாற வேண்டிக்கோங்க. மனமுருகி நினச்சிக்கிட்டு ஒரு டம்ளரில் தண்ணீரும் இன்னொரு கிண்ணத்தில் கொஞ்சமாக வெல்லம், இந்த 2 பொருளையும் எடுத்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில் திண்ணை இருக்கும், திண்ணைக்கு பக்கத்தில் இந்த 2 பொருளையும் வச்சுருங்க கிழக்கு திசையில். இதை மறக்காமல் வச்சுருங்க. இந்த பொருள் நாளைக்கு முழுமையாக இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை காலையில் அந்த வெல்லம் இருக்காது, கட்டாயம் வெல்லமும் குறைஞ்சிருக்கும், தண்ணீரும் குறைஞ்சிருக்கும், எறும்புகளால் சாப்பிட்ருக்கும், தண்ணீரும் குறைஞ்சி தான் இருக்கும். அதாவது முன்னோர்கள் இரவு நேரத்தில் அமாவாசை தினத்தன்று நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்களாம். நம்ம பிள்ளைகள் நமக்காக என்ன உணவு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த வெல்லத்தை சாப்பிட்டுட்டு தண்ணீர் குடிச்சிட்டு வயிறு நிறைந்து மனமாற உங்களுக்கு மனமுருகி உங்களுக்கு ஆசி வழங்கிட்டு போவாங்களாம். மனசளவில் சந்தோஷப்படுவாங்களாம். அதற்காக தான் இந்த 2 பொருட்களையும் வீட்டு நிலைவாசலில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து அமாவாசை தினந்தோறும் நான் இதை செஞ்சுட்டு தான் இருக்கேன். எனக்கு நல்ல பலன் இருக்குது. நீங்களும் இதே போல் வீட்டு நிலைவாசலில் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். வெல்லம் குறையாமல் அப்படியே இருந்துச்சுனாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதனால் வருத்தப்படாதீங்க. அந்த வெல்லத்தை எடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க.